இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு சிறப்புமிக்க திட்டங்கள் தமிழகத்தில் செயல்பட்டு வருகிறது அதில் ஒன்றான திட்டமாக இன்று தாயுமானவர் என்ற திட்டத்தை பெருநகர சென்னை மாநகராட்சியில் அனைத்து மண்டல குழு தலைவர்கள் மதிப்புரை துணை மேயர் மதிப்பு ஆணையர் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இத்திட்டத்தை இன்று துவங்கி ஒட்டும் இருக்கும் இது வந்து சென்னையிலையும் நாகப்பட்டினம் பகுதிகளிலும் வந்து பைலட் பேசிஸில் வந்து இத்திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது இத்திட்டமானது தமிழகத்தில் உள்ள ஐந்து லட்சம் நபர்களை வந்து கண்டறிந்து அதாவது ரொம்ப விளிம்பு நிலை இருக்கக்கூடிய மக்கள் ஏழை எளிய மக்கள் அதாவது பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய மக்கள் பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடிய மக்கள் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள் திருநங்கைகள் இப்பேற்பட்டவர்களை வந்து கண்டறிந்து தமிழகத்தால் பல்வேறு திட்டங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது இத்திட்டத்தினால் பயன் இல்லாதவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து இப்போ ஒரு திருநங்கை இருக்காங்கன்னா அவங்க வந்து நம்ம தமிழகத்தில் வழங்கக்கூடிய திட்டத்தில் பயன் அடையவில்லைனா கண்டிப்பாக அவர்களுக்கு இந்த இந்த கணக்கெடுப்பில் வந்து கண்டறிந்து அவர்களுக்கு அந்த திட்டத்தினால பயனடையுமாறு செய்வாரு இத்திட்டத்தை இன்றைக்கு சென்னையில் வந்து நான் துவங்கி வச்சிருக்கோம் மொத்தமாக தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் நபர்களை வந்து இத்திட்டத்தின் மூலியமாக பெறுவார்கள் அப்படின்றத நான் என்ன தெரிவித்துக்கொள்ளுங்கள் இல்லை ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களும் இதுக்காக ஒரு குழுன்னு தனிப்பட்ட முறையில் அமைச்சிருக்காங்க அந்த குழுவில் வந்து மாமன்ற உறுப்பினர்களும் ஒரு நபராக இருக்கிறாங்க மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வந்து இன்றைக்கு பிபிடி ஒன்று வந்து சுய குழு மூலிமா வந்து போட்டு காமிச்சிருக்காங்க எப்படிப்பட்டவர்களாம் நம்ம அங்கீகரிக்கணும் இந்த திட்டத்தில் வந்து சேர்க்கணும் அப்படின்ட்டுன்னு முக்கால்வாசி வந்து இந்த ரோட் சைடு இருக்கக்கூடியவர்கள் பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடியவர்கள் வீட்டோர்களால் கைவிட்டப்பட்டவர்கள் இந்த மாதிரி ஆட்களை தான் வந்து கண்டறிய மாதிரி மாமன்ற உறுப்பினர் உறுப்பினர்களோட பங்கு இதில் அதிகமாக இருக்குது ஏன்னா அவங்க தான் வார்டு ஃபுல்லாக வந்து போய் பார்க்குறாங்க பப்ளிக்கை டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுறாங்க கண்டிப்பாக இது தேர்ந்தெடுத்த பிறகு அதற்கு பிறகு தமிழகம் அரசு மூலியமாக இத்திட்டங்கள் வந்து அவங்களுக்கு என்ன வகையில் தேவைப்படுது இப்போ வந்து சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும் அவங்களுக்கு வந்து ஆனால் அதை ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க ட்ரீட்மெண்ட் இல்லாத இருப்பாங்க அப்பேற்பட்டவர்களுக்கு இதில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது இல்லை சில பேருக்கு வந்து வீடு இல்லாமல் இருப்பாங்க அப்படி இருக்கவங்களுக்கு வீட் வீட்டு வசதி வாரியம் மூலியமாக வீடு வழங்குவது இப்படி டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து மொத்தமாக கலெக்ட் பண்ண பிறகு டிபார்ட்மெண்ட் வைஸா பிரித்து அவர்களுக்கான என்ன தேவைகள் என்பதை நிறைவேற்றுவார்கள்

ஒவ்வொரு வார்டு வைஸாக வந்து இந்த கேபிள் ரிமூவ் பண்ணுறது வந்து தெரிவித்து வருகிறோம் ப்ரைவேட்டைஸ்டாக வந்து பண்ணுறவங்க இந்த டிஜிட்டல் மீடியாவுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கேபிள்கள் வந்து அதிகமாக இருக்குது சில பகுதிகளில் வந்து யூசேஜ்லேயே இல்லாத கேபிள்ஸ் வந்து நிறைய இருக்குது அதெல்லாம் கண்டறிந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஷெட்யூல் வைஸ் வந்து இது ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கும் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் வந்து நடந்திருக்கு அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடக்காதவாறு சென்னை மாநகராட்சியில் நான் நடவடிக்கை எடுக்கப்படும் மாநகராட்சியை ஆணையர் துணை மேயர் எல்லாரும் தான் மாநகராட்சி எல்லாருமே ஒருங்கிணைந்து கூட்டு ஆலோசனை செய்த பிறகுதான் ஒரு எந்த ஒரு டிசிஷன் ஆனாலும் சொல்றோம் கோட் ஆஃப் கண்டக்ட் இருந்ததுனால என்னால் பிரஸ் மீட் பண்ண முடியல நேரடியாக வந்து செய்தியாளர்கள் சந்திக்க முடியல அதனால ஆணையர் அவர்கள் இருந்தாங்க இல்லை மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம அவதாரம் வந்து விடுத்து வரும் அஞ்சு ரூபாய் வைக்கிறோம் ரெண்டாவது முறை வந்து அதே மாடு பிடிக்கப்பட்டால் பத்தாயிரம் ரூபாய் வைக்கிறோம் இருந்தாலும் அந்த மாட்டோட உரிமையாளர்கள் வந்து அதை ஒரு பொருட்படுத்தாமல் இன்னமும் மெத்தனமாக இருக்காங்க மாடுகளை வந்து தனியாக வெளியில் விடுறாங்க தனியாக விடுறதுனால தான் இப்போ ஏற்பட்ட விபத்துகள்லாம் தொடர்ந்து ஏற்படுகிறது இதுக்கப்புறம் சென்னை மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு ரீஜனுக்கு வந்து கேட்டல் பவுண்ட் வந்து நாங்களே இடங்களை அங்கீகரித்து இல்மேட்டு பிடிக்கக்கூடிய மாடுகள் மூன்றாவது முறை ஒரே மாடை பிடித்தோம் அப்படின்னா அது சென்னை மாநகராட்சி வந்து எடுத்து பராமரிக்கக்கூடிய சூழல் வந்து நாங்கள் ஏற்படுத்திருக்கோம் இந்த நிதியாண்டுல வந்து அதை நாங்கள் தெரிவித்திருந்தோம் அதற்கான இடங்களையும் நாங்கள் இப்ப கண்டறிஞ்சிருக்கோம் சீக்கிரமா இந்த பணிகள் வந்து நடைபெறும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன் வளர்ப்பதற்கு சென்னை மாநகர தடை விதிக்க ஏன் போன்ற பெரிய சிட்டில நடவடிக்கை எடுத்துருக்காங்க இல்ல சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை இந்த மாடு வளர்ப்போர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு குடும்பங்கள் தான் இருக்காங்க ஒரு மாடு வளர்க்குறோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடங்கள் வந்து இருக்கணும் அப்படி இருந்தால் தான் அந்த மாடுகளை வந்து வளர்க்கணும் அதே போல் லைசன்ஸ் இருக்கணும் நாங்கள் வந்து இத்தனை மாடு வளர்த்துருக்கோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க சென்னையில் அவங்கள வந்து தொடர்ந்து இப்போ அறிவுறுத்திருக்கோம் இப்போ யாரெல்லாம் மாடு வைத்திருக்காங்களோ மாநகராட்சி சார்பாக அனைவருமே வந்து லைசன்ஸ் வாங்குமாறு தெரிவித்திருக்கோம் இப்போ லைசன்ஸ் வாங்குகிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாடு வளர்க்கக்கூடிய இடங்கள் எவ்வளோ இடம் இருக்க வேணும் இப்போ ரெண்டு மாடு வைக்கிறாங்கன்னா அதுக்கு தேவையான இடங்கள் இருக்கணும் மூன்று மாடு வளர்க்குறாங்கன்னா அதுக்கு

அதுதான் இது தொடர்ச்சியாக வர்றதுக்கு காரணம் லைசென்ஸ் இல்லாமல் வளர்க்குறாங்க நிறைய பேர் ஸோ அது எல்லாத்தையுமே நாங்கள் கண்டறிந்து கண்டிப்பாக லைசன்ஸ் வாங்க இன்செஸ்ட் பண்ணியிருக்கோம் இந்த நிதியானில் தான் இதை நாங்கள் ரொம்ப இனிஷேட்டிவ்வாக எடுத்திருக்கோம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு மூன்று மாதங்களுக்குள்ள அனைத்து பகுதியில் வந்து மாடு வைத்திருக்கோம் உரிமையாளர்கள் லைசென்ஸ் வாங்க நாங்கள் அறிவுறுத்திருக்கோம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎஃப் தமிழ் பில் ஆழ்த்துகளை கிளிக் செய்யுங்கள்